கோயம்புத்தூர் மத்திய அஞ்சலகம் என்பது கோயம்புத்தூரிலே ஒரு பிரதானமான தபால் நிலையம். அதாவது அதனுடைய பின்கோடு 641018. இந்த அஞ்சலகம் பட்டுவாடா இல்லாத அஞ்சலகமாக கூட்ஷெட் உள்ள கோவை தபால் நிலையத்துக்கு எதிராக அமைந்திருந்தது. அதற்கு பிறகு 1962 வாக்கில் தலைமை தபால் நிலையத்தில் கட்டடப் பணிகளுக்காக மாற்றி தலைமை தபால் நிலையம் இந்த மத்திய அஞ்சலகம் தற்போது பாழடைந்து அந்த கட்டடத்தில் இயங்கி வந்தது. அதற்கு பிறகு அந்த கட்டடத்திலிருந்து தலைமை தபால் நிலையம் புனரமைக்கப்பட்டு கோவை தலைமை தபால் நிலையத்திற்கே தலைமை தபால் நிலையத்திற்கே பணி செய்ய அங்கே மாற்றப்பட்டது. அதற்கு பிறகு இந்த இடத்தை தக்க வைத்து கோவை மத்திய அஞ்சலகம் என்பது பட்டுவாடா உள்ள தபால் நிலையமாக 1962 64 முதல் ஆரம்பிக்கப்பட்டது. அதாவது ரயில்வே லைன் அப்பொழுது இருந்தது. மேம்பாலத்துக்கு கட்டுறது வந்து ரயில்வே லைன் இருந்தது. அந்த ரயில்வே லைனுக்கு அந்த பக்கம் மத்திய அஞ்சலகம், இந்த பக்கம் தலைமை தபால் நிலையம். கோவை மத்திய அஞ்சலகத்தினுடைய பட்டுவாடா ஏரியா வந்து அப்போ அந்த காலகட்டத்தில் ராமநாதபுரம், சித்தாபுதூர், பாப்பநாயக்கம்பாளையம் பெரிய தபால் நிலையம். அதற்கு பிறகு சுருங்கி விட்டது. அந்தந்த ஏரியாக்கள் பட்டுவாடா தபால் நிலையங்கள் வந்ததுனால அந்த தபால் நிலையம் ரொம்ப ஃபேமஸ் ஆகி இப்போது 6410ன்றது அங்கே கலெக்டர் அலுவலகம், போலீஸ் அலுவலகம், தொலைபேசி நிலையம், ஸ்டேட் பேங்கு, ரயில்வே நிலையம், அதாவது பெரிய பெரிய ரேஸ் கோர்ஸ் உள்ள பெரிய பெரிய வணிக வளாகங்கள், இதெல்லாம் கோயம்புத்தூர் மத்திய அஞ்சலகத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளது. அதாவது கோயம்புத்தூர்லேயே 641018னா ஒரு பெரிய புகழ்மிக்க ஒரு தபால் நிலையம், பெருமைமிக்க தபால் நிலையம். இந்த தபால் நிலையத்தில் 46 தபால்காரர்கள் மொத்தம். ஒரு வீட்டில் 2 தபால்காரர் இருப்பாங்க. ஒன்று மணியார் பட்டு வாடுவாங்க, ஒன்று சாதாரண தபால் பட்டு வாடுவாங்க. இந்த சாதா தபால் காலையிலையும் பண்ணுவாங்க, சாயந்தரம் பண்ணுவாங்க. இப்போ அது இல்லை, இப்போ ஒரே போஸ்ட்மேன் பண்ணிட்டாங்க. அப்போது வந்துட்டு அந்த அளவுக்கு தபால்கள் குவிஞ்சு கிடைக்கும். பொங்கல் டைம்லெல்லாம் சும்மா வாழ்த்து கடிதங்கள் குவிஞ்சு குவிஞ்சு கிடைக்கும். தபால்காரர்கள்லாம் விழா காலங்கள் கூட வாழ்த்துக்களை பட்டுவாடை பண்ணுவாங்க. சண்டே மண்டே இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அது பெரிய தபால் வாழ்த்துக்களை எதிர்பார்த்தே பொதுமக்கள் காத்திருப்பாங்க. அந்த மாதிரி அதாவது அந்த மத்திய அஞ்சலகம் வந்து கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு தடவை கலெக்டரே வந்திருக்கார். ஒரு டெல்லியிலேருந்து வர தபாலுக்காக அவரே வாக்கிங்காக வந்து ரேஸ் கோர்ஸில் வாக்கிங் பண்ணுவாங்க. அப்போ இந்த தபால் நிலையத்துக்கு வருவாங்க. பெரிய பெரிய அதிகாரிகள், பெரிய பெரிய தொழில் அதிபர்கள் இவங்கெல்லாம் அந்த தபால் நிலையத்துக்கு வந்ததுண்டு. இதெல்லாம் நான் அங்கே 10 வருஷமாக வேலை செஞ்சனால எனக்கு நல்லாவே தெரியும். அந்த கட்டடம் வந்து ஒரு பாரம்பரியமிக்க கட்டட வரிசையில் இருந்திருக்குது. தாசப்ப செட்டியார் என்பவர் இந்த கட்டடத்தை கட்டினார். இது வந்து ஒரு அரண்மனை மாதிரி இருக்கும். முன்னாடி வந்து ஒரு போர்ட்டிக்கோ மாதிரி இருக்கும், தோட்டம் இருக்கும். அந்த தோட்டத்தில் பூவெல்லாம் இருக்கும். காலையில் வந்து பூ பறிப்பாங்க. இதெல்லாம் காலையில் நாங்கள் 6 மணிக்கு டியூட்டிக்கு போகும்போது பார்ப்போம். இந்த தபால் நிலையத்தில் போஸ்ட் மாஸ்டருக்கு ஒரு அறை இருந்தது. அதற்கு பின்னால் வந்து ஒரு கஜானா, அதாவது ட்ரெஷரின்னு சொல்லுவோம். அதாவது stamp, இந்த பணம் இதெல்லாம் விற்கிறதுக்கு ட்ரெஷரின்னு ஒன்று இருக்கும். அதுக்கு அங்கே 2 பேர் வேலை செய்வாங்க. அப்புறம் அதுக்கு பின்னாடி வந்துட்டு delivery ஏரியா.
இந்த 23 போஸ்ட்மேன் உட்காந்து letter எடுக்கணும் இல்லையா, சார்ட்டிங் டேபிள், delivery, அதுக்கு அந்த பக்கம் மெயில் ஏரியாவில் வந்து தபால்கள்லாம் கொட்டி அதெல்லாம் அடுக்கிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு கவுண்டர் ஹால்னு இருந்தது. அது வந்து ஷீட்டு போட்டிருந்தாங்க. அது ஷீட்டு போட்டு அதில் கவுண்டர் ஹாலில் எல்லா booking, parcel booking, money order booking, savings bank, நிறைய மணி இதெல்லாம் நிறைய கவுண்டர்கள் இருந்தது. அதுக்கு பக்கத்தில் ஒரு கேன்டீன் இருந்தது. அதுக்கு பக்கத்தில் மனமகிழ் மன்றம் இருந்தது. எனக்கே ஒரு சுறுசுறுப்பு, உத்வேகம் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய தபால் நிலையம் தான் அந்த தபால் நிலையமாக இருந்தது. விஸ்கோஸு, சவுத் இந்தியா மில்லியன்ஸு, சக்தி சுகர்ஸு நிறைய இருக்குது. இந்த மாதிரி நிறைய கம்பெனிகள் அவங்களுக்கெல்லாம் தபால் எக்கச்சக்கமாக வரும். அப்போல்லாம் தபாலை எதிர்பார்த்து தான் இருப்பாங்க. அவங்க வந்து பட்டுவாடா போகிறதுக்கு முந்தையே அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால் தபால் பெட்டி வசதி. இப்போ கூட சில வால்பாறை இந்த மாதிரி இடத்துலலாம் பிளான்டர்ஸ் பேக்குன்னு அந்த எஸ்டேட்காரங்க வந்து தபால் எடுத்துகிட்டு போவாங்க. அந்த மாதிரிலாம் இருந்தது. இந்த கட்டடத்துக்கு மேலே இந்த கட்டடம் சர்க்காருக்கு எடுக்கணும், தபால் துறைக்கு எடுக்கணும்னு நில ஆர்ஜியத்தில் கேஸ் அது அக்யூர் போட்டாங்க. அக்யூசேஷன் போட்ட பிறகு அது என்னாச்சுன்னா அது கேஸு நின்று நின்று கடைசியில் 2017 பிப்ரவரி மாதம் அதுக்கு சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தது. இந்த மாதிரி உங்களுக்கு கொடுக்க முடியாது. சில காரணங்களால் வழக்கு போட்டாங்க. இது இலாக்காவும் வழக்கு போட்டது. அந்த காரணால் இலாக்காவிலிருந்து அந்த இடம் பறி போனது. அதுக்கப்புறம் ஒர்க் பண்ண கடைசி காலத்திலே கூட 2010-12 அந்த பில்டிங் டேமேஜாக தான் இருந்தது. ரொம்ப ரிஸ்க்காக தான் அங்கே இருக்கிறவங்கெல்லாம் வேலை செஞ்சாங்க. மேலே அடர்ந்தடர்ந்து உழுகும், அப்போ ரொம்ப இதாக இருக்கும். சுப்ரீம் கோர்ட்டு வந்து இலாக்காவுக்கு சாதகம் இல்லாத தீர்ப்பு கூறியதுனால காலி செய்ய வேண்டிய நிர்பந்தமாயிட்டது. இந்த மாதிரி ஒரு தபால் நிலையம் இலாக்கா எடுத்துருக்கலாம், அதை வந்து அதில் விட்டுட்டாங்க. நான் கூட அதுக்கெல்லாம் ரொம்ப முயற்சி பண்ணியிருந்தேன். அந்த தபால் நிலையத்தில் நான் பண்ணியிருந்தனால நான் அந்த வழியாக பஸ்ஸில் எல்லாம் போகும்போது இது நான் ஒர்க் பண்ண இடம். அந்த இடத்துல எல்லாம் நிறைய விழாக்களெல்லாம் கொண்டாடிருக்கோம். மரம் நடு விழா எல்லாம் நிறைய நிறைய விழாக்கள். எப்போவுமே ராத்திரி பகலும் அங்கே அந்த தபால் நிலையம் ரொம்ப முக்கியமான இடமா இருக்கும். அதை நல்லா பாதுகாத்துருக்கலாம். அது பாதுகாத்துக்கிறதுக்கு கட்டட நிர்வாகம், அவங்க உரிமையாளரும் நம்மளும் ரெண்டு பேரும் கேஸ் இருக்கனால யாரும் பண்ண முடியாத நிலைமையாக போச்சு. இப்போது அதை விட்டு போனதுனால அவங்க ஏதோ அது புனரிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அது வணிக வளம் ஏதோ ஒரு லேட்டஸ்ட்டாக எதுக்கோ மாற்றிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.